கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்க நாளில் கூட, அதாவது சிறு பிள்ளைங்கிட்ட பெற்றோர்கள் கேட்பாங்க, உனக்கு அப்பாவை பிடிக்குமா அம்மாவை பிடிக்குமான்னு. அப்போ சில பிள்ளைங்க சொல்லுவாங்க, எனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும். சில பிள்ளைங்க அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் சில பிள்ளைங்க புத்திசாலித்தனமாக ரெண்டு பேரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி என்று சொல்லுவார்கள். அந்த பிள்ளைங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெற்றோர்கள் சொல்லுவதை அப்படியே கீழ்ப்படிவார்கள். பெற்றோர்களுடைய அந்த அரவணைப்பில் இருப்பார்கள். பெற்றோர்களுடைய பாதுகாப்பை நாடுவார்கள். தேவைகளை சந்தித்துக் கொள்வதற்கு பெற்றோர்களிடமே அவர்கள் சூழ்ந்து கொள்வார்கள். ஆனால் காலப்போக்கில், கால சூழ்நிலை அவர்கள் வளர வளர அங்கு மாற்றங்கள் உண்டாகிறதை நாம் பார்த்திருக்கிறோம். இப்படி ஒரு குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னால், பெற்றோர்கள் வெளியூருக்கு போயிருக்கிறாங்க. ஆனால் வீடு திரும்பும்போது வீடு அலங்கோலமாக இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், ரெண்டு வாலிப பிள்ளைகள் இருந்திருக்கிறாங்க, பையனுங்க. அவனுங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா, அப்பா அம்மா தான் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களுக்கு ஃபோன் அடித்து நண்பர்களை வர வைத்து நன்றாக குடித்து வீட்டையே என்ன செஞ்சிட்டாங்க, நாசமாக்கி அலங்கோலமாக ஆக்கிட்டாங்க. ஆனால் பெற்றோர்கள் வருகின்ற அந்த சத்தத்தை கேட்டு பயந்து போய் அவர்கள் ஒளிந்து கொள்கிறார்கள் என்று பார்க்குறோம், ஒளிந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன், அதாவது பாருங்களேன், பெற்றோர்கள் மீது உண்மையான அந்த அன்பு அந்த பிள்ளைகளுக்கு இருந்துச்சுன்னா, பெற்றோர்கள் இருந்தாலும் இல்லை என்றாலும் அவர்கள் எப்படி நடந்திருப்பாங்க, ஒழுங்காக நடந்திருப்பாங்க. அப்போ பெற்றோர்களுக்கு தெரியாமல் குடி குடித்திருக்கிறார்கள், மது குடித்திருக்கிறார்கள். இன்றைக்கு பல பிள்ளைகள் வீடுகளிலே பெற்றோர்கள் மீது அன்பாய் இருப்பது போல வேஷம் போடுகிறார்கள், நடிக்கிறார்கள். ஆனால் வெளியில பல தீய பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அதே போல கணவன் மனைவி மீது அன்பாக இருப்பது போல நடிக்கிறார், மனைவி கணவன் மீது அன்பாக இருப்பது போல் நடிக்கிறார்கள். ஆனால் வெளி உலகத்தில் வெளியிடத்திற்கு போகும்போது அங்கு வேறு ஒரு காரியம் நடக்கிறதை பார்க்க முடிகிறது. வெளிநாடுகள்லையும் சரி, என் தமிழகத்திலும் சரி. சரி, நான் நான் பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். அப்போ பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது, பிள்ளைகள் பெற்றோர்கள் மீது, கணவன் மனைவி மீது, மனைவி கணவன் மீது அன்பு கூறுகின்ற இந்த காரியம் உண்மையாக அது வாழ்க்கையில எப்படியாக அது பிரதிபலிக்க வேண்டும், அந்த அன்பை எப்படியாக நாம் காண்பிக்க வேண்டும்? உண்மையில நன்மை செய்வதில் நம்மால் அதை காண்பிக்க முடியும். அப்ப சங்கீதம் தொண்ணூத்தி ஏழு பத்து இப்படியாக சொல்கிறது, கர்த்தரில் அன்பு கூறுகளை தீமையை வெறுத்து விடுங்கள் அப்படி என்று.
அப்ப பெற்றோர்கள் அன்பு கூறுன்னு சொன்னா இப்படி தீய பழக்கங்களுக்கு பிள்ளைங்க போக மாட்டாங்க, மறைந்திருந்து காரியங்களை செய்ய மாட்டாங்க. அப்ப கர்த்தர்ல நான் அன்பு கூறன்னா தீமையை நாம் வெறுத்து விட வேண்டியது அவசியம். அப்ப தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை ஸ்பர்ஜன் அவர்கள் சொல்றாருங்க அருமையாக. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலில் பிறந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் வாழ்ந்து பல சிறந்த போதனைகளை வாலிபர்களுக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி கொடுத்து பல எண்ணற்ற நன்மையான காரியங்களை ஏழை எளிய மக்களுக்கு செய்து தேவன் பக்கம் அநேகரை திருப்பிய ஒரு தேவ மனிதர் இப்படியாக சொல்லுகிறார் ஸ்பர்ஜன், சி எச் ஸ்பர்ஜன் அவர்கள். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் வெறுக்காமல் அவரில் அன்பு கூற முடியாது. பார்த்தீர்களா? ஆனால் இன்றைக்கு கிருபை உபதேசத்தாரும் சரி, செழிப்பு உபதேசத்தாரும் சரி, இன்றைக்கு அநேகர் என்ன செய்கிறார்கள் என்றால், பாவத்தை பாவம் என்று சொன்னாலும் கூட பாவத்தை பாவம் இல்லை என்று சாதிக்கிற அளவுக்கு போதனை கொண்டு வந்து விட்டாங்க இன்றைய காலகட்டத்தில். அதுதான் பெரிய வேதனையாக இருக்கிறது. வசனம் இப்படி சொல்லுகிறது, சத்தியம் இப்படி சொல்லுகிறது. பைபிளில் அழகாக ஒரு வசனம் இருக்குது, சத்தியத்தின் மீது அன்பு இருக்கணுமா நமக்கு. அப்ப தேவனுடைய வார்த்தையின் மீது நமக்கு அன்பு என்பது அது தேவன் பேரில் இருக்கிற அன்பு தான். ஏன்னா தேவன் தான் சத்தியம். அப்ப சத்தியத்தின் மீதும் நமக்கு அன்பு இல்லை, தேவன் மீதும் நமக்கு அன்பு இல்லை, அவருடைய வார்த்தையின் மீதும் நமக்கு அன்பு இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்பு இல்லைன்னா கீழ்ப்படியாமல் நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோமோ அது அன்பு இல்லாததற்கு காரியமாக காணப்படுகிறது என்று நான் சொல்ல பைபிள் சொல்லுகிறது. அப்ப தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் வெறுக்காமல் அவரில் அன்பு கூற முடியாது. நாம் தீமையை தவிர்ப்பது மட்டுமல்ல, அதை நாம் பின்பற்ற மறுத்து அதற்கு எதிராக போராட வேண்டும். அதை குறித்து இருதயத்தில் கோபம் உண்டாக்க வேண்டும் என்று சி எச் ஸ்பர்ஜன் அவர்கள் சொல்கிறார். எனவே பிரியமானவர்களே, நான் சீக்கிரமாக நிறைவு செய்கிறேன். அப்போ குடிச்சிட்டு அப்பா அம்மாவுடைய சத்தம் கேட்ட உடனே ஓடி போய் ஒளிந்து கொண்டார்கள் அல்லவா? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பெற்றோர்கள் மீது அவர்களுக்கு அன்பு இல்லை. அப்போ நாமும் கூட அநேக பாவங்களை செய்துவிட்டு பாவத்தை வெறுக்காமல் நாமும் என்ன செய்யறோம்னு சொன்னால், தேவனுடைய பார்வையில் ஓடி போய் ஒளிந்து கொள்ளுகிறோம். ஆனால் ஒளிந்து கொள்ளுகிற நாம் மனிதர்களுக்கு முன்பாக ஞாயிற்றுக்கிழமையில் கூட்டங்களில், ஜூம் மீட்டிங்கில், இப்படிப்பட்ட உபவாச கூட்டங்களில், ஜெப கூட்டங்களில் ஒரு வேஷத்தை தரித்து கொண்டு நம்முடைய பாவத்தை குறித்த வெறுப்பு இல்லாதபடி, தேவன் மீது அன்பு இல்லாதபடி நாம் துணிகரமாக பல காரியங்களை செய்துவிட்டு வந்து நிற்கிறோம். நம்மை பார்த்து தான் ஆண்டவர் கேட்கிறார், நீ எங்கே இருக்கிறாய் என்று. ஒருவேளை சபை கட்டடத்துக்குள்ளே இருக்கலாம், இல்லை ஜெப கோபுரத்துக்குள்ளே இருக்கலாம், இல்லை ஒரு மலைக்குள்ளே இருக்கலாம்.
இல்லை ஒரு உபவாச கூட்டத்தில் இருக்கலாம், இல்லை ஒரு ஜிம் மீட்டிங்கில் இருக்கலாம், இல்லை எங்கே வேண்டுமானாலும் நீ ஆன்மீக கூட்டத்துக்குள்ளே இருக்கலாம். ஆனால் நீ எங்கே இருக்கிறாய் அப்படி என்று ஆண்டவர் கேட்கிறார். அதாவது நீ எந்த சூழ்நிலையில நீ வாழ்ந்து விட்டு வந்து இப்போது நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னா புரிஞ்சுக்கணும். நான் தேவனோடு வாழ்ந்து வந்து இருக்கிறேனா, இல்லை தேவனை விட்டு பாவத்தை வெறுக்காமல் பாவத்தின் மீது கோபம் கொள்ளாமல் பாவத்தை செய்து கொண்டே நான் வந்து இருக்கிறேனா அப்படி என்பதை நம்மை நாமே சோதித்து பார்த்து கொள்வோம். எனவே கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே தீமையை வெறுத்து விடுங்கள் என்று பைபிள் சொல்லுகிற பிரகாரமாக தீமையை நாம் வெறுத்து தீமையை பின்பற்றாமல் தீமையின் மீது பாவத்தின் மீது எனக்கு இன்று இன்றையிலிருந்து கோபம் வர கர்த்தர் மீது உண்மையான அன்பை நான் செலுத்த கர்த்தர் உனக்கும் எனக்கும் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, பாவத்தை வெறுக்க, பாவத்தை பின்பற்றாமல் இருக்க, பாவத்தின் மீது கோபம் உண்டாக, உண்மையான அன்பு உம்மிடத்தில் நான் செலுத்த, என்னுடைய வாழ்க்கையின் மூலமாக உண்மையான அன்பு செலுத்த, நீ எங்கே இருக்கிறாய் என்று என்னை கேட்கிறீர் ஆண்டவர். உண்மையாக உம் மீது நான் அன்புள்ளவனாக, பாவத்தை வெறுத்து உம்மோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறவனாக, எல்லா கூட்டத்திலும் நான் வரும்போது வேஷம் தரிக்காமல் உம்மோடு வாழ்கின்ற ஒரு மனிதனாக வந்து நான் நிற்க எனக்கு கிருபை செய்வீராக, எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.